எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose dailies YouTube channel. நான் உங்கள் கமல்ஜி. சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஸ்டாண்டர்ட் 10th social ஜாகிரஃபியில் lesson number 7 தமிழ்நாடு மானுட புவியியலோட புக் பேக் அண்டு அடிஷ்னலாக சில விஷயங்கள் பார்க்க போகிறோம். இந்த ஷார்ட்ஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் டெல்டா காவிரி டெல்டா. அதே மாதிரி தென்னிந்தியாவின் தோட்டம் என அழைக்கப்படுவது காவிரி நதி. ஓகேங்களா? தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என அழைக்கப்படும் மாவட்டம் பார்த்தா தஞ்சாவூர். ஆடுதுறையில் நெல் ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. அது 1979 வச்சுருப்பாங்க. தமிழ்நாடு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவுப் பயிர் சிறு தானியங்கள். தேசிய திணைப்பயிர் ஆண்டு 2018, சர்வதேச திணைப்பயிர் ஆண்டு 2023. ரைட். 2011 கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் எழுத்தறிவு விகிதம் 80.09. 2011 தமிழ்நாட்டின் மக்கள் தொகை அடர்த்தி 555. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் மேட்டூர். தமிழ்நாட்டில் உள்ள பெரிய மற்றும் சிறிய துறைமுகங்களின் எண்ணிக்கை 3 மற்றும் 15. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான ஷார்ட்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.